ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்து அந்த கீ ப்ரொக்யூர் பண்ணாங்க, என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாங்க, லட்டை டெஸ்ட் பண்ணீங்களா, கீயை டெஸ்ட் பண்ணீங்களா, அப்புறம் அந்த லட்டை டெஸ்ட் பண்ணியிருந்தா அந்த லட்டு பேட்ச் மட்டும்தான் அப்படியா, இல்லை எல்லா பேட்சும் அப்படி தான் இருந்ததா? நிறைய டிஸ்க்ளைமர்ஸ் அந்த லேப் ரிப்போர்ட்ல இருக்கு, என்டிடிபியோட லேப் ரிப்போர்ட்ல இருக்கு. It's not clear and it is prima facie indicating that it was rejected ghee which was subject to test. எந்த கீயை ரிஜெக்ட் பண்ணாங்களோ அந்த கீயை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரிலீஜியஸ் மேட்டர்ஸ்ல வந்து பாலிடிக்ஸ் நடக்கிறது வந்து யாராலும் தடுக்க முடியாது. அந்த ரிலீஜியஸ் மேட்டர் வச்சு தான் பாலிடிக்ஸே போயிட்டு இருக்கு. எப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்ததுலேருந்து நடந்துருச்சு, அதை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம். நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அதுதான் ஸ்பெஷல் ஆடிட் பண்ணணும். ரிஸ்க் அண்ட் கண்ட்ரோல் மேட்ரிக்ஸ் எங்கே வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுதான் ரிஸ்க். கண்ட்ரோல் மேட்ரிக்ஸ்னா என்ன, அதுக்கான கண்ட்ரோல் என்ன வச்சிருக்கோம், அதுக்கான செக் மெக்கானிசம் என்ன வச்சிருக்கோம், இந்த மாதிரி வந்து ஒரு அலிகேஷன் ஃபியூச்சரில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், கீ வந்து எப்படி ப்ரொக்யூர் பண்ணுறாங்க, அதோட ஸ்டெப்ஸ் என்ன, அவங்க கண்ட்ரோல்ஸ் எப்படி எப்படி இருக்குது, ஒரு கீ வந்து ப்ரொக்யூர் பண்ண முன்னாடி குவாலிட்டி செக் பண்ணுறாங்களா, ஒரு ஒரு வாட்டி அந்த கீ வரும்போதும் அதுக்கான குவாலிட்டி செக் பண்ண லேப் ரிப்போர்ட் இருக்கா, அரசியலமைப்பு சட்டத்தின்படி judiciary will be the last resort. இந்த மாதிரி நம்பிக்கையை திருப்பி உருவாக்குற இடத்துல. அதனால தான் ஜுடிஷியரி சொல்றாங்க, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க, God should be kept away from the politics. கடவுளை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாதீங்கன்னே சொல்றாங்க.
Legal Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அட்வொகேட் டாக்டர் எம் சத்யகுமார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் நவநீத்.
சார், இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட திருப்பதி லட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கடும் விமர்சனங்களை வச்சிருக்காங்க சார். அதில் அவங்க சிஎம் சந்திரபாபு நாயுடு கிட்ட சில கேள்விகள் எழுப்பியிருக்காங்க சார். அந்த கேள்விகள் என்னன்னா, இந்த நெய்யில கலப்படம் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, நீங்களே விசாரணைக்கு உத்தரவிட்டுட்டு எதுக்கு இதை போய் மீடியா கிட்ட சொல்லணும்? ஏன்னா இப்படி ஒரு பொறுப்புல இருக்கவங்க இதை மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
டெஃபினட்டா நவநீத், இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து சுப்பிரமணிய சுவாமி, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் போட்ட பெட்டிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்கு. அந்த பெட்டிஷன்ல வந்து முக்கியமான சில சப்மிஷன்ஸ் வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து கண்டாமினேஷன் இருக்கா இல்லையா திருப்பதி லட்டுல, சுப்பிரமணிய சுவாமி வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ஏன் வந்து பப்ளிக்காக வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அது மாதிரி டிக்ளேர் பண்ணணும், அந்த மாதிரி பல கேள்விகள் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ரைஸ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து லட்டுக்கு போட்டிருக்க, திருப்பதி லட்டுக்கு போட்டிருக்க பெட்டிஷன் ஃப்ரைடே தான் வருது. டெஃபினட்டாக அதை பற்றி நம்ம பேசுவோம். பட் இப்போ ஃபஸ்ட்டு பெட்டிஷன்ஸ் வந்து சுப்பிரமணிய சுவாமி மற்றவங்க போட்ட பெட்டிஷன்ஸ் வந்திருக்கு. அதுக்கு சீனியர் அட்வொகேட்ஸ் வந்து அப்பியர் ஆயிருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக மிஸ்டர் ஒய் சுப்பாரெட்டி அவரும் வந்து போட்டிருந்தார். அவரும் he was part of the T T D. So அதில் சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னவா இருந்ததுன்னா, அதில் ஹெட்டிங்லேயே வந்தது, live law bar and bench எல்லாத்துலையும் வந்ததுன்னா, lab report doesn't prima facie show impure ghee was used. Supreme Court slams A P C M for public comments. So பப்ளிக்காக ஏன் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் முடியறதுக்கு முன்னாடி ஒரு சிஎம் கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய அஹ், சந்திரபாபு நாயுடு அவர்கள் இதை பற்றி வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஹைலைட் பண்ணாங்க, அப்சர்வேஷன் பண்ணாங்க. இதில் முக்கியமாக கோர்ட் என்ன கொஸ்டின் பண்ணாங்கன்னா, சீஃப் மினிஸ்டர் அவர்கள் வந்து ஹையஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷனரி, அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ணும் பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அந்த லட்டை வந்து கன்சியூம் பண்ணுவாங்க, வந்து எல்லா பேட்சில் இருக்கக்கூடிய லட்டும் அப்படிதான் இருந்ததுன்னு ஒரு அசியூம் அசம்ஷன் வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எப்படி வந்து அந்த கீ ப்ரொக்யூர் பண்ணாங்க, என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாங்க, ஒரு ஒரு சமயம் அந்த கீ ஆகப்பட்டது, அந்த லட்டு ஆகப்பட்டது, லட்டை டெஸ்ட் பண்ணீங்களா, கீயை டெஸ்ட் பண்ணீங்களா? அப்புறம் அந்த லட்டை டெஸ்ட் பண்ணியிருந்தா அந்த லட்டு பேட்ச் மட்டும்தான் அப்படியா, இல்லை எல்லா பேட்சும் அப்படிதான் இருந்ததா, இல்லை அந்த மந்த்து அந்த மந்த் தயாரிச்சது அப்படி இருக்கா, இல்லை அந்த டியூரேஷன்ல அந்த பேட்ச்ல வந்த கீ வச்சு தயாரிச்சது மட்டும்தான் அப்படி இருக்கா அப்படிங்கிற பல கேள்வி இருக்கும் பொழுது திருப்பதி லட்டுல வந்து இந்த மாதிரி வந்து ஆஹ், கலப்படம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லா லட்டுங்கிற அசம்ஷனுக்கு வந்து டிவோட்டிஸ் வந்துருவாங்க இல்லையா, அப்படிங்கிற அசம்ஷனை வந்து ஆஹ், இருக்கக்கூடாதுங்கிறத சுப்ரீம் கோர்ட் வந்து இன்டைரக்டா கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொன்னாங்க. இந்த மேட்டர் ஆகப்பட்டது லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் பிஆர் கவாய் முன்னாடியும் லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் கே வி விஸ்வநாதன் அவர்கள் முன்னாடியும் இந்த மேட்டர் வந்தது. இந்த மேட்டர் வரும்பொழுது கோர்ட் பெஞ்ச் வந்து கிளியராக அப்சர்வ் பண்ணியிருந்தாங்க. அந்த அப்சர்வேஷன் நான் கிளியராக ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். I quote the exact words. One ஹவருக்கு அப்புறம், ஆர்குமெண்ட்டுக்கு அப்புறம், the petition pertains to sentiments affecting crores of people living in the entire world. The Honorable Chief Minister of Andhra Pradesh had gone in public making a statement that the animal fat was being used to make Tirupati laddus under the previous regime. However, some press reports also show that the Chief Executive Officer of Tirupati Tirumala Devasthanam had also made a statement that such an adulterated ghee was never used. The petition have been filed seeking various prayers, including independent inquiry, direction for regulating the affairs of the religious trust, and specifically manufacture of prasadam. அதில் வந்து அஹ், சில சீனியர் அட்வொகேட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, ghee which was supplied in June until fourth July by the same supplier, அதாவது ஏஆர் சப்ளையர் யாரோ ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, were not sent to analysis to the N D D B. அந்த கீ சப்ளை பண்ணாங்கல்ல அந்த பீரியட்ல, அதை வந்து லேபுக்கு அனுப்பல. However, it is only the ghee received in tanker supplied on sixth July. நாலாம் தேதி வரைக்கும் அந்த கீ அனுப்பல. பட் சிக்ஸ்த் ஜூலையும் twelfth July which were sent to N D D B. It is submitted that four samples were taken from two tankers supplied on sixth July and two tankers on twelfth July. It is submitted that in all four samples, ghee was found to be adulterated. In the நாலு சாம்பிள்லையுமே. It is submitted that the statement made by the Chief Executive Officer is only with regard to the tankers which were supplied on sixth July and twelfth July. It is submitted that the ghee in the tanker supplied in June till fourth July was used in the production of laddus. அப்போ கீ வந்து ஜூன் மந்த்ல இருந்து ஃபோர்த் ஜூலை வரைக்கும் சப்ளை பண்ண கீ வச்சு தான் அந்த பீரியட் மத் அதுக்கு அடுத்த வந்த பீரியட்ல லட்டு தயாரிச்சிருக்காங்க. அப்போ அதில் அடல்ட்ரேஷன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிருக்குமா வேணாமா? ஆனால் லட்டு பத்தொன்பதுவா வந்து லட்டு எடுத்து ஆறாம் தேதி வந்த சாம்பிளையும் பன்னெண்டாம் தேதி வந்த சாம்பிளையும் டெஸ்ட் பண்ணிட்டு லட்டுல வந்து கலப்படம் ஏற்பட்டிருக்கு, அதில் வந்து இதெல்லாம் இருக்குது, சோயா, அப்புறம் பீ பீஃப் டாலோ, அப்புறம் ஃபிஷ் ஆயில்லாம் இருந்திருக்குன்னு சொல்றது வந்து எப்படி ஒத்துக்கப்படும் அப்படின்னும் போது, admittedly even according to state government, அதாவது Andhra Pradesh government, and investigation was necessary and S I T came to be formed to investigate the F I R dated twenty fifth September. Twenty fifth September F I R போட்டுறாங்க. It could be therefore said that the statement made by the chief minister was prior to F I R. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்போ சொல்றாரு? எஃப்ஐஆருக்கு முன்னாடி சொல்றாரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். And the constitution of the S I T is as much as the chief minister had gone public on eighteen September. Eighteen September தான் பப்ளிக் போறாரு. ஸோ கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, we are prima facie of the view that when the investigation was under process, it was not appropriate for the high constitution authority, that is chief minister, to make a statement which can affect the sentiments of crores of people. And in that view of the matter, we find that it could be appropriate if the learned S G assists us on whether the S I T by the state should continue or the investigation should be by an independent agency. இது வந்து ஸ்டேட் வந்து சிட் நடத்தணுமா இல்லை இண்டிபெண்ட் ஏஜென்சி இருக்கணுமா அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காங்க நவநீத். என்ன சொல்லியிருக்காங்கன்னா கோர்ட்டில், we expect the gods to be kept away from the politics. கடவுளை வந்து பாலிடிக்ஸ் வந்து தூரமாக வைங்க அப்படிங்கிற அப்சர்வேஷனும் கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி இதில் வேற சரி நிறைய டிஸ்க்ளைமர்ஸ் வந்து லேப் ரிப்போர்ட்ல இருக்குது, என்டிடிபியோட லேப் ரிப்போர்ட்ல இருக்குது. It's not clear and it is prima facie indicating that it was rejected ghee which was subject to test. எந்த கீயை ரிஜெக்ட் பண்ணாங்களோ அந்த கீயை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. If you yourself have ordered investigation, what was the need to go to press? So அப்படின்னு சொல்லி ஸ்டேட் ஸ்டேட் ஆஃப் ஆந்திர பிரதேஷ் உடைய அட்வொகேட், சீனியர் அட்வொகேட்டை வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல கொஷின்ஸை கேட்டு இன்னைக்கு வந்து இந்த லட்டு மேட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க சாலிசிட்டர் ஜெனரலுக்கு. அவர் வந்து தேர்ட் வந்து ரிப்ளை கொடுக்க சொல்லியிருக்காங்க. சிட்டு ஸ்டேட் ஃபார்ம் பண்ணதே போதுமா, இல்லை இண்டிபெண்ட் ஏஜென்சி இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணுமா அப்படிங்கிறதுக்கான முடிவு எடுக்கிறதுக்காக உங்களுடைய சப்மிஷனை கொடுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இந்த இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆகப்பட்டது எந்த கோணங்கள் எடுக்கும் அப்படிங்கிறது நம்ம மூணாம் தேதிக்கு அப்புறம் பார்க்க முடியும். இதுக்கு அப்புறம் சுப்பிரமணிய சாமியோட பெட்டிஷனில் இருக்கக்கூடிய கண்டென்ட் என்னன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ideally one could have expected, especially those who are occupying highest position, to be more responsible, verify the facts before making categorical assertions. The C M made a statement which is controverted by T T D official. T T D official ஒன்று சொல்றாங்க, சிஎம் ஒன்று சொல்றாரு. அப்போ so the matter needs some supervision. அதனால If there is a question on mark on the deity's prasadam, then it has to be examined. Now, with that statement made by the C M, can they have a free and fair inquiry? அப்படின்னு சொல்லிட்டு senior advocate Rajasekar Rao, who is appearing for Subramania Swamy, our indicate பண்றாரு. ஸோ அதனால வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு கொஸ்டின் அவர் ரைஸ் பண்ணியிருக்காரு. Was a sampling done procured by the lab testing agency? அந்த சாம்பிளிங் பண்ணியிருக்காங்களா, ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்களா lab agency? Was a sample of the ghee taken from the ghee which was used in the offering or from the rejected lot of samples? Offering பண்ண கீலேருந்து எடுத்துக்கிறீங்களா, இல்லை ரிஜெக்ட் பண்ண கீலேருந்து, குவாலிட்டி ரிஜெக்ட் பண்ண கீலேருந்து சாம்பிள் எடுத்திருக்கீங்களா? Point number two. அப்புறம் which supplier was connected with the procurement of the adulterated ghee? எந்த சப்ளையர் அந்த அடல்ட்ரேட்டட் கீயை சப்ளை பண்ணியிருக்காரு, ப்ரொக்யூர் பண்ணியிருக்கீங்க நீங்கள்? Next, whether the said report has has scope for false positive result. ஃபால்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? When when was and whether the said ghee procured and rejected after internal testing of the T T D? Whether any political intervention should be permissible in releasing such reports or not uh, be the T D B, T T D அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதனால வந்து வரக்கூடிய நாட்களில் அக்டோபர் மூணாம் தேதி வந்து திருப்பி வந்து ரிப்ளை கேட்டிருக்காங்க சாலிசிட்டர் ஜெனரல் கிட்ட இருந்து. சாலிசிட்டர் ஜெனரல் வந்து ஃபர்ஸ்ட் அன்றைக்கி ரிப்ளை கொடுக்கலாம், இல்லை டைம் எடுக்கலாம். It is up up to him. But however, நான் போட்டிருக்க பெட்டிஷன் ஆகப்பட்டது நாலாம் தேதி ஃப்ரைடே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் நான் கேட்டிருக்க ப்ரேயர்ஸ் வந்து ஸ்பெஷல் ஆடிட் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து கோர்ட் மானிட்டர் இன்வெஸ்டிகேஷன். சிட்டு வந்து ஸ்டேட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது வந்து பல பெட்டிஷனர்ஸும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, அப்போசிஷன் பார்ட்டி டைமில் பண்ணதா இது குற்றம் சாட்டப்படுது. அந்த சப்ளையர்லாம் ஃபிக்ஸ் பண்ணுது. அப்போ கீ ப்ரொக்யூர்மெண்ட்ல இஷ்யூ காட்டும் பொழுது இது பொலிட்டிக்கல் இஷ்யூவாக ஆகக்கூடாது. God should be kept away from the politics. அதனால court monitored, Supreme Court monitored investigation இருந்தால் ஃப்ரீ அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் இது நடக்கும் அப்படிங்கிறத டிவோட்டிஸ் வந்து ப்ரேயராக வைக்கிறாங்க. அதே ப்ரேயர் தான் நானும் வச்சிருக்கேன். பட் அதில் புதுசாக இருக்க ப்ரேயர் என்னன்னா, ஸ்பெஷல் ஆடிட் கண்டக்ட் பண்ணணும். ஸ்பெஷல் ஆடிட்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கீ வந்து எப்படி ப்ரொக்யூர் பண்ணுறாங்க, அதோட ஸ்டெப்ஸ் என்ன, அவங்க கண்ட்ரோல்ஸ் எப்படி எப்படி இருக்குது, ஒரு கீ வந்து ப்ரொக்யூர் பண்ண முன்னாடி குவாலிட்டி செக் பண்ணுறாங்களா, ஒரு ஒரு வாட்டி அந்த கீ வரும்போதும் அதுக்கான குவாலிட்டி செக் பண்ண லேப் ரிப்போர்ட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம வந்து ஃபர்தராக வந்து அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுற ஆங்கிள் இருக்குது. இது வந்து process orient audit, special audit. ரெண்டாவது குவாலிட்டி ஆடிட். அந்த குவாலிட்டியை வந்து டிட்டர்மின் பண்ணக்கூடியது ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டும் கிட்டத்தட்ட பத்து இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு திருப்பதி லட்டு பண்ணுறதுக்கு பத்து இன்க்ரீடியன்ட் தேவை. அந்த பத்து இன்க்ரீடியண்ட்டுமே குவாலிட்டி செக் நடக்குதா இல்லையா, குவாலிட்டி ஆடிட் நடக்குதா, அதோட ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசி என்ன அப்படிங்கிறத ஒரு ஸ்பெஷல் ஆடிட் மாதிரி பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுத்தா அதை பேஸ் பண்ணி சிட்டு ஃபார்ம் பண்ணவா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணலாம். ஏன்னா it's about the question of process. அந்த ப்ராசஸ் கரெக்டாக இருந்தால் மிஸ் ஆக வாய்ப்பே இல்லை இல்லையா? அப்போ it's not going to be a regular regular matter in the temple. அப்போ ஸ்பெஷல் ஆடிட் பண்ணி ப்ராசஸ் ஓரியன்டேஷனை கொடுத்துட்டா அந்த ப்ராசஸ் ஓரியன்டேஷன் மிஸ் ஆனதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் Supreme Court can order for an independent investigation. So அதுதான் நம்மளுடைய ப்ரேயராக நம்ம வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஃப்ரைடே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வரும்பொழுது தான் நம்ம ஆர்குமெண்ட்ஸ் பண்ணுவோம். So we have to wait and watch Navneet, நம்மளுடைய சப்மிஷன் வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
சார், அந்த அரசியலையும் மதத்தையும் கலக்குறாங்க சார், இது குறித்து உங்கள் கருத்து என்ன சார்?
டெஃபினட்டாக சி நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் கொண்டு வரும்பொழுதே இந்தியன் செக்குலரிசமும் வெஸ்டர்ன் செக்குலரிசமும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது நவ்னீத். இந்தியன் செக்குலரிசம் பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் வந்து can interfere in the religious matter. அது எப்போனா இண்டிவிஜுவல் ரைட்ஸு, டிஸ்கிரிமினேஷன் இருந்தால், இண்டிவிஜுவல் டிக்னிட்டி கொண்டு வரணும்னா இந்த ஆஸ்பெக்ட்ஸில் வந்து state can interfere and then bring a reform இந்த ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை ஹெச்ஆர்என்சி ஆகும் பாட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்என்சி வந்து கோயில்கள் வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டது. அப்படி ஆக்கிறதுக்கான காரணம் என்ன? ஸோ அங்கெல்லாம் வந்து கோயில் வந்து மெயின்டைன் பண்ணுறதா இருக்கலாம், நல்ல நோக்கத்தோடு தான் பண்ணுறாங்க. பட் அப்படி நடக்கிறது இல்லை. So state should definitely interfere into the religious practice Indian secularism படி. அதுதான் நம்மளுடைய கான்ஸ்டியூஷனல் ஐடியா கூட. பட் வெஸ்டர்ன் செக்குலரிசம்ல state cannot even speak about the religion, cannot interfere அந்த ரிலீஜன். அதனால ரிலீஜியஸ் மேட்டர்ஸ்ல வந்து பாலிடிக்ஸ் நடக்கிறது வந்து யாராலும் தடுக்க முடியாது. அந்த ரிலீஜியஸ் மேட்டர் வச்சு தான் பாலிடிக்ஸே போயிட்டு இருக்கு எப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்ததுலேருந்து. ஸோ செக்குலரிசம்னு ஒரு குரூப், இன்னொரு குரூப் வந்து போலரைசேஷன் மெத்தடில் வந்து செக்குலரிசம் இருக்கக்கூடாது கான்ஸ்டியூஷன் அந்த வேர்டுன்னு சொல்றது, இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஆல் சட் அண்ட் டன் இன்னைக்கு ஒரு ரிலீஜியஸ் மேட்டரில் வந்து ஒரு இஷ்யூ ரைஸ் ஆயிருக்கு, கலப்படம் நடந்திருக்கு அந்த பிரசாதத்துலன்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து இந்து ரிலீஜனா நாளைக்கு முஸ்லீமா கிறிஸ்டியனா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஒரு ஒரு ரிலீஜனுமே சாங்டிட்டி இருக்கு. ஒரு ப்ரே பண்ற இடத்துல ஒரு சாங்டிட்டி இருக்கு, ஒரு ஒரு இடத்துலையுமே ஆஃபரிங் இருக்கு. ஒரு டிவோட்டிஸ் வராங்கன்னா அது வந்து இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம். அவங்கவுங்க அவங்களுடைய புனித தலத்துக்கு போகும்பொழுது அங்கங்கே பிரசாதங்கள், அதுக்கான ஆஃபரிங்ஸு, அவங்க சாங்டிட்டி, பிளேஸ் ஆஃப் சாங்டிட்டியில் வந்து டெம்பிள்லேயோ சர்ச்லேயோ அவங்களுடைய மாஸ்க்லேயோ எங்கெல்லாம் வந்து பிரசாதம் தராங்களோ இல்லாட்டி ஆஃபரிங்ஸ் வந்து டிவோட்டிஸ்க்கு தராங்களோ எல்லாமே வந்து குவாலிட்டியாக தான் இருக்கணும். அங்கே எங்கேயுமே அடல்ட்ரேஷன் இருக்கக்கூடாது. So it's just not Hinduism, it's all about other religion also. எங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு சாங்டிட்டி அஃபெக்ட் ஆகுதோ, எந்த மதத்தில் அஃபெக்ட் ஆனாலும் அதை வந்து டெஃபினட்டாக கொஷின் கேட்கணும், கோர்ட் இன்டர்ஃபியர் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்ஸ் வந்து பண்ண பார்ப்பாங்க. அந்த இடத்துல தான் power of the judiciary comes. At the end of the day நம்ம நீ நம்ம பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் இருக்கோம். பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் லெஜிஸ்லேட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் இணைஞ்சு தான் ஒர்க் பண்ணணும். லெஜிஸ்லேட்டிவோட இம்பாக்ட் எக்ஸிக்யூட்டிவ் மேலே இருக்கும், எக்ஸிக்யூட்டிவோட இம்பாக்ட் லெஜிஸ்லேட்டிவ் மேலே இருக்கும். அதனால தான் அம்பேத்கர் என்ன சொன்னாருன்னா, Article thirty two of the Constitution of India fundamental ரைட்ஸை கொடுத்தது காரணம் என்னன்னா, ஒரு சாதாரண மனிதர் கூட சுப்ரீம் கோர்ட் அணுக முடியும் டைரக்டாவே. எப்போனா ஃபண்டமெண்டல் ரைட் அஃபெக்ட் ஆகும்பொழுது. அப்படி ஃபண்டமெண்டல் ரைட் அஃபெக்ட் ஆகும்போது அணுகிறதுக்கான பவரை பாரத் ரத்னா பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் என்ன சொன்னாருன்னா, it is a soul of the Constitution of இந்தியான்னு சொன்னார். சோல் அப்புறம் ஜுடிஷியரியை தான் சோல்னு சொல்லியிருக்காரு. ஜுடிஷியரி மேலே தான் பெரிய ஹோப் வச்சிருந்திருக்காரு பாபா சாஹிப் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அதனால அந்த ஜுடிஷியரியோடைய பங்களிப்பு இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்பொழுது ஒரு பெரிய பங்களிப்பு. இன்னைக்கு கூட பாருங்க, judiciary has been independent in questioning. அப்போ ஜுடிஷியரி கீழே ஒரு இன்வெஸ்டிகேஷனோ ஜுடிஷியரி கீழே ஒரு ஸ்பெஷல் ஆடிட்டோ ஆர்டர் பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இண்டிபெண்டாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் பொழுது ஜுடிஷியரி தான் last hope for a citizen. அதுவும் மத விஷயங்கள்ல, அதுவும் எஸ்பெஷலாக திருப்பதி மாதிரி இருக்கக்கூடிய க்ரோர்ஸ் ஆஃப் டிவோட்டி இருக்கக்கூடிய டெம்பிளில் இந்த மாதிரியான கொஸ்டின் பிரசாதம் மேலே வந்திருக்கிறதுனால டெஃபினட்டாக கோர்ட் மானிட்டர் இன்வெஸ்டிகேஷன், இதுக்கான ப்ரேயர்ஸ் வைக்கிறது கண்டிப்பாக டிவோட்டிஸ் வைக்க தான் செய்வாங்க. அதுவும் என்ன மாதிரி டிவோட்டிஸ் கண்டிப்பாக வைப்பாங்க ப்ரேயர்ஸ். ரெண்டாவது ஸ்பெஷல் ஆடிட், திருப்பி இது மாதிரி நடக்கக்கூடாது, நடந்துருச்சு அதை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம், நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், அதுதான் ஸ்பெஷல் ஆடிட் பண்ணணும். ரிஸ்க் அண்ட் கண்ட்ரோல் மேட்ரிக்ஸ், எங்கே வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுதான் ரிஸ்க். கண்ட்ரோல் மேட்ரிக்ஸ்னா என்ன, அதுக்கான கண்ட்ரோல் என்ன வச்சிருக்கோம், அதுக்கான செக் மெக்கானிசம் என்ன வச்சிருக்கோம், இந்த மாதிரி வந்து ஒரு அலிகேஷன் ஃபியூச்சரில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத டிவோட்டிஸ் எதிர்பார்ப்பாங்க. அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாதான் டிவோட்டிஸ்க்கு நம்பிக்கை வரும். ஏன்னா இப்போ நம்பிக்கை போயிருக்கு இல்லையா, அந்த லட்டுல என்ன எப்படிலாம் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, லட்டுங்கிறது ஒரு divine offering to the Lord, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பிரசாதமாக தராங்க அப்படின்னும் பொழுது அவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்கக்கூடிய கோயிலில் ஒரு சின்ன நம் அவநம்பிக்கை ஏற்படும் பொழுது அதை திருப்பி அமைக்க வேண்டியது கோயில் அத்தாரிட்டிஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ கோர்ட் மானிட்டர்ட் ஸ்பெஷல் ஆடிட்டும் கோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும் பொழுது டிவோட்டிஸ்க்கு வந்து ஜுடிஷியரி மேலே லாஸ்ட் ஹோப் இருக்கிறதுனால, அதே மாதிரி பாரத் ரத்னா பாபா சாஹேப் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி Article thirty two of the Constitution of India is the soul of the Indian Constitution. அப்போ அந்த soul of the Indian Constitution only can protect. இந்த மாதிரி அவநம்பிக்கை வரும்பொழுது இது ஹிந்து மதத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா மதத்துக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்பொழுது judiciary will be the last hope. So அதனால யாருடைய மத நம்பிக்கையும் அஃபெக்ட் பண்ணக்கூடாது. India stands as a example of harmony of religion. Harmony of religion, majority இருக்கலாம், மைனாரிட்டி இருக்கலாம், எல்லா மதத்தையும் மதி மதிக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கும் பொழுது, எஸ்பெஷலாக நீங்கள் பாருங்கள், சுவாமி விவேகானந்தோட speech eleven September eighteen ninety த்ரீல அமெரிக்காவில் கொடுத்த ஸ்பீச்சில் இந்தியாவுடைய ஹார்மோனி ஆஃப் ரிலீஜன் பற்றி தான் அவர் பேசியிருக்காரு. அதனால தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக தலைவர்களும் மத தலைவர்களும் எழுந்து அவருக்காக கைத்தட்டினாங்க, அவர் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க வெஸ்ட்டில். அப்போது ஹார்மோனி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில், அதுவும் கவர்மெண்ட் வந்து எங்கெல்லாம் வந்து ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் இன்டர்ஃபியர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ப்ரொவிஷன் இருக்கக்கூடிய நாட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அரசியலமைப்பு சட்டத்தின்படி judiciary will be the last resort இந்த மாதிரி நம்பிக்கையை திருப்பி உருவாக்குற இடத்துல. அதனால தான் ஜுடிஷியரி சொல்றாங்க, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க, God should be kept away from the politics. கடவுளை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாதீங்கன்னே சொல்றாங்க. ஸோ அதனால வந்து judiciary is going to be the last hope for devotees like me.
இது நான் அட்வொகேட்டாக கூட அந்த பெட்டிஷன் போடல, நான் ஒரு டிவோட்டியாக போட்டிருக்கேன், பார்ட்டி இன் பர்சனாக. அதில் வந்து ப்ரேயரே வந்து ஸ்பெஷல் ஆடிட் பண்ணணும், இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், அதுவும் court monitored investigation, supreme court monitored investigation பண்ணணுன்றது தான் நம்மளோட ப்ரேயராக இருக்குது நவநீத்.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி விரிவாக விளக்கம் அளித்ததற்கு நன்றி சார்.
நன்றி நவநீத்.